தம்பி, நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க எங்கள் ஊரில் எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தது. நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நிரூபிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ தக்காளி சாப்பாடு, அது பிரியாணின்னு சொல்லலாம், காய் சாப்பாடுன்னு சொல்லலாம், தக்காளி சாப்பாடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாலஞ்சு வீடு சேர்ந்து சேர்ந்து தினம் தினம் சாப்பாடு நைட்டில் செஞ்சு செஞ்சு போடுவாங்க. நிறையா பேர் ஐஸ்கிரீம் வச்சாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு தக்காளி சாப்பாடு மட்டும், காய் சாப்பாடு இருந்தாலும் சரி, பிரியாணி எது ஒன்று, அந்த தக்காளி பழம் போட்ட சாப்பாடு மட்டும் எல்லாருமே வாங்கிட்டு நிறையா பேர் எங்கள் வீட்டு நாய்க்கு இது பிடிக்கும், எங்கள் வீட்டு நாய்க்கு இது பிடிக்கும், எங்கள் வீட்டு நாய்க்கு இது பிடிக்கும்னு சொல்லி சாப்பிட்டுட்டு எல்லாம் பார்க்க மாட்டேங்கல எல்லாருமே. இப்போ கடைசியாக வந்து நிர்வாகமே என்ன சொல்லிடுச்சுன்னா, அந்த ஒன்றை மட்டும் நிறுத்திடுங்கப்பா, அதை வந்து சமாளிக்க முடியல, எல்லோரும் சாப்பிட்டு சாப்பிட்டு எவ்வளோ நாளும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு, ஏன்னா அந்த அந்த பப்பீஸ் வந்து அந்த தக்காளி சாப்பாடை வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடும், அந்த காய் சாப்பாடை. நானும் வாங்கிட்டு வந்து அது சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அது வாங்கிட்டு வந்து வச்சு வச்சு எல்லாருமே கம்ப்ளீட்டாக எல்லா வீட்லேயும் அதை வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அது ஆசை ஆசையாக சாப்பிடும். யாரை கேட்டிங்கனாலும் எங்கள் நாய் இது ரொம்ப நல்லா சாப்பிடும், விரும்பி சாப்பிடும், அதனால் இது வாங்கிட்டு அப்படியே கப்பில் போட்டு மூடிட்டு எடுத்துகிட்டு போகிறது, தட்டில் வச்சு இன்னொரு தட்டு வச்சு மூடி எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் போனாங்க. இன்னொன்று சொல்கிறேன், ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம்னால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாய் வச்சுருக்கிறவங்க வீட்டில் மட்டும் எல்லாருமே அதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எல்லாருமே, யாருமே யாருக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட, சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கல. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்க கூட, ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு கூட எங்கள் வீட்டு பப்பிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அது பாட்டுக்கு எடுத்து வச்சிக்கிச்சு. எல்லாருமே அதை சாப்பிடவே இல்லை. இலையில வச்சதை எல்லாருமே கையில் எடுத்து வச்சுக்கிட்டு, இல்லை அது அதுனா நல்லா சாப்பிடும், அதை கொண்டு போய் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு போனாங்க. ஏன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் அது வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தால் அது வந்து உருக ஆரம்பிச்சிருச்சு. சரி சரி இது அப்படியே கொண்டு போய் ஊற்றினா அப்படியே பிளேட்டில் சாப்பிட்றோம், நான் கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற்றாதவா, பிடிச்சிக்காதவா, அப்படி வா இப்படி வான்னு பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடல, எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிக்கிச்சிங்க, நாய்க்கு வேணும் நாய்க்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்கள் ஊர் ரொம்ப நல்ல ஊர் அப்படின்னு சொல்லி, நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மிலிட்ரிக்காரர் பற்றி சொன்னேன் சொல்லியிருந்தேன் இல்லையா? மிலிட்ரிக்காரர் வந்து எங்கள் அம்மா வீட்டு ஊர். நான் அதில் எங்கள் அப்பாவை பற்றி விளக்கமாக சொல்லியிருந்தேன் நான். எங்கள் அப்பா வந்து ஒரு நாய்க்காக வந்து ஒரு ஆளையே அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேருந்து அந்த ஆளோட லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி விரிவாக நான் சொல்லியிருந்தேன். அப்போவே உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு கிடச்சிது. அப்போ வந்து ஒருத்தர் வந்து சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு இந்த மாதிரி கரூரில் ஒருத்தர் இருக்கிறார் பாலாஜின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்கள் தான் எனக்கு தெரியாது. அப்போவே உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. நான் வேறு யாரோன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மத்தியானம் பார்த்தேன் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்க. அந்த வண்டி பழைய வண்டி உங்களுது என்னாச்சு? அப்புறம் வந்து இன்னொன்று வந்து நான் சொல்கிறேன், அந்த மாட்டுக்கு வந்து கண்ணாடி வச்சு அந்த பொம்பளை வந்து இப்போ எப்படி இருக்குது தெரியுமா? நான் போயிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக அங்கே போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு அந்த மா மாட்டுக்கார பையனோட வீட்டுக்கு. அந்த மாட்டுக்கார பையன்தான் அடித்தது அந்த அம்மாவை. பச்சை தென்னை மட்டை எடுத்து நாங்கள்லாம் போகும்போதெல்லாம் அடி செமையாக விழுந்துருச்சு. அது வந்து கல் தாலி, கல் தாலியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ஓட் கொஞ்சம் குத்து குத்தாக இருக்கும். அதனால் அந்த க கண்ணாடி தூள் எல்லாம் போய் அந்த ஓட்டையில் வந்து அந்த குத்து குத்தாக இருக்கிற அந்த இதில் பொந்து பொந்தாக இருக்கிறதுல வந்து இறங்கிடுச்சு. அதே பிளாஸ்டிக்காக இருந்தாவோ அல்லது ஈயமாக இருந்தாவோ வந்து மாடு ரொம்ப பாதிச்சிருக்கும். அது வந்து அப்படியே மாட்டால் நக்க முடியல. அவன் வந்து கிட்டேயே தான் இருந்தானாம் அந்த பையன். அவன் வந்து கிளியராக சொன்னான், அவனுக்கு ஒரு இருபத்தெட்டு வயசு, கிட்டேயே தாங்க இருந்தேன். அது வந்து நக்கன உடனே நாக்கில் வந்து ரத்தம். எனக்கு வந்து அவனுக்கு வந்து புரியலையாம், ஃபஸ்ட்டு கண்ணாடி தூள் தான் நாக்கில் குத்திருச்சுன்னு சொல்லிட்டு என்னமோ மாட்டுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணி டாக்டரை வர சொல்லி பார்த்தா டா அப்புறம்தான் நாக்கில் எல்லாம் கண்ணாடி தூள் நிறையா குத்திருக்குது. நாக்கு மாட்டை வந்து மயக்க ஊசி போட்டு, சென மாடு வேறு அது, படுக்க வச்சு நாக்கை வெளியே நீட்டி, நான் வாய்க்கும் சின்ன வாய்க்கும் பெரிய வாய்க்கும் மேல் வாய்க்கும் கீழ் வாய்க்கும் நடுவில் ஒரு கட்டையை கொடுத்து நிறுத்தி நாக்கு எல்லாம் ஊசியில் எல்லா தூளும் ஊசியில் ரத்தமான ரத்தம் அப்படி பிடுங்கினாங்களாம். அந்த வெறியில் தான் அந்த பையன் வந்து நான் மாடு வந்து காப்பாற்றப்பட்டுச்சுன்னதுக்கு அப்புறம்தான் வந்து அடித்தானாம். அந்த பொம்பளை இப்போ என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, அது ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, அவங்களும் இங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் யாருமே அதை மதிக்கலை, யாருமே கண்டுக்கல. நல்லா ஏரி வேலைக்கெல்லாம் போயிட்டு நல்லா தான் இருந்தது, நல்லா நல்லா இருந்தது, ரொம்ப ஹெல்த்தாக நல்லா தான் இருந்தது. அப்புறம் இந்த பையன் அடித்ததில் வந்து ஏதோ ஏதோ அதை முதுகில் நல்லா போட்டு அடித்து பின்னி எடுத்துட்டான். அதனால் கொஞ்சம் ஃபால்ட் ஆகிடுச்சி போல் இருக்குது. க தடி ஊனிட்டு தான் நடக்குது இப்போ. அந்த ஒழுவுற ஒரு சாலை வீடு, அதில் வந்து மேலே ப்ளூ கலர் படுதா போட்டு ஏனோ தானோன்னு அப்படி இருக்குது. அதுக்கு வந்து அப்புறம் தலைவர் சோத்துக்கே வழி இல்லைன்னு சொல்லி போய் சொல்லிச்சான். த எங்கள் ஊர் தலைவர் தான் வந்து பள்ளிக்கூடத்தில் காலையில் சாப்பாடும் மத்தியானம் சாப்பாடும் பள்ளிக்கூடத்தில் போட்டுருங்க, நைட்டு அது என்னமோ பண்ணிட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் க ஸ்டாலின் பணம் ஆயிரரூபா வருது இல்லையா, அதை வந்து கொண்டு போய் அதை கையிலேயே கொடுத்துருங்க, இது அந்த ஆயரூபா மட்டும்தான் அதுக்கு வருமானம். அப்புறம் ரெண்டு நேரம் சாப்பாடு, நைட் சாப்பிட்றதுக்கும் மதியானமே வாங்கிட்டு போயிருந்தான் பள்ளிக்கூடத்துலேயே. ரொம்ப கஷ்டமாக அது பொழைச்சிட்டு இருக்குது. இந்த பையன் கட்டுத்தறி எப்படி வச்சுருக்கிறான் தெரியுமா? ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறான் அந்த கட்டுத்தறிக்கு. அதுக்கப்புறம் ஒரு பாம்பு கூட உள்ளே போக முடியாது. இப்படி விரல் விட்டிங்கன்னா விரல் என் விரலே அந்த அந்த ச அந்த சந்துக்குள்ளே விரலே போகல. அந்த அளவுக்கு நெருக்கமாக பின்னப்பட்ட க கம்பி கம்பி வலை வச்சு அந்த கட்டுத்தறி ஃபுல்லும் ஃபுல்லும்னா இந்த மரம் வச்சுருக்கிறான், பாதாமணி மரம்னு நாங்கள் சொல்லுவோம். பெரிய பெரிய இலையா இருக்கும். அதை சுற்றி வச்சுருக்கிறான், அதை சுற்றி வச்சுருக்கிறான். அது கட்டுத்தறியை விட்டு வெளியில் மண்ணில் கட்டுறதுக்கு அதையும் சேர்த்து கவர் பண்ணி அந்த கம்பி வலை போட்டு பின்னி இருக்கிறான். அந்த ஈமுகோழி வளர்த்துவாங்களா அந்த மாதிரி. அதில் வந்து ஒரு பாம்பு கூட உள்ளே போக முடியாது, அரணை கூட உள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அம்மா திட்டி சலிக்குது, ஒன்றரை லட்ச ரூபா அதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆறு மாடு வச்சுருக்கிறான். ஒவ்வொரு மாடும் அவன் சொல்கிறது இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறக்கும்னு சொல்லி. சத்தியமாக நாங்களும் மாடு வச்சுருக்கிறோம், சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாடு தெரியும். ஆனால் வந்து அவ்வளோ பால் கறக்கிற மாடெலாம் நான் எங்கள் வீட்லலாம் இல்லை.
ஆனால் அவன் வந்து இருபத்தஞ்சி லிட்ரு கறக்கணும். பெரிய பெரிய பால் கறக்கிற மிஷின் வச்சுருக்கிறான். அதை வந்து அப்படி பார்த்துக்கிறான் அந்த மாட்டை. அந்த மாடு இன்னும் இருக்குது, சூப்பராக இருக்குது, அது நல்லா இருக்குது, நல்லா கொழுத்து போய் நல்லா இருக்குது, படுத்துகிட்டு இருந்தது. அப்புறம் கூட்டிகிட்டு போய் காமிச்சான். அப்படியே நாக்கு எல்லாமே ரொம்ப நாளாக இதாகி போயிட்டேங்க, கண்ணாடி தூள் தான் வந்துன்னு தெரிஞ்ச உடனே அவெல்லாம் அன்றைக்கி கொன்று இருப்பேன், நிறையா பேர் பிடிச்சிக்கிட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். இவன் நல்லா இருக்கிறான், எந்த பிரச்சனையும் இல்லை, மாடும் நல்லா இருக்குது. ஆனால் அந்த பொம்பளை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாலாஜிதம்பி. ரொம்ப ரொம்ப பாவம் செய்யும் போது அந்த மிலிட்ரிக்காரர் கூட சொன்னேன், எங்கள் ஊர்லேயே எங்கள் நாய்க்கே ஒருத்தர் விஷம் வச்சு கொன்னுட்டார். அதுக்கப்புறம் அவர் பார்த்திங்கன்னா நிறையா ட டைம் அவர்கிட்ட நான் பேச வேண்டிய சூழ்நிலை, இறக்கப்பட வேண்டிய சூழ்நிலை தான் வருது. உண்மையில் சொல்கிறேன். அந்த பொம்பளையை பார்த்துட்டு வந்து எனக்கே என் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல நிஜமாவே. கடவுள் வந்து தப்பு செய்யும் போது பார்த்துட்டு கம்முனே இருக்கிறாரு. ஆனால் அவர் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி தான் அடிக்கிறாருன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அடிச்சிடுறாரு. அந்த பொம்பளை ரொம்ப மோசமாக இருக்குது. அது செத்தா கூட ரொம்ப கஷ்டம்தான். பங்காளிங்க தான் இந்த பையன், இந்த பையன் பார்த்து கொல்லி போட்டால் தான் அது கொல்லி போடுறதுக்கு கூட யாரும் இல்லை. அது வந்து ரொம்ப மோசமான நிலமையில தான் அந்த பொம்பளை உட்காந்துருக்குது. சரி, அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் அம்மா நல்லா இருக்கிறாங்களா? தம்பி எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். ஒரு அம்மா வந்து ஆப்ரேஷனுக்கு வந்து நாய் வந்து பிடுங்கிட்டு போனாங்க, யாரோ அமைச்சர் சொன்னாங்க அப்படின்னு எம்எல்ஏ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கு கொடுக்கவே மாட்டேன்னு நான் சொன்னேன். என்னை கட்டி பிடிச்சிக்கிச்சு அது, அதை வந்து வாங்கிட்டு போனாங்க, அது திருப்பி தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லிவிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதாங்க. அது நாய் திருப்பி அவங்களுக்கு கிடச்சிருச்சா? அவங்க வந்து அவங்களுக்காக நான் கடவுள்கிட்ட பயங்கரமாக வேண்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னால் வேறு என்ன செய்ய முடியும், என்னால் வேறு என்ன செய்ய முடியும்? அப்புறம் நான் இந்த கருப்பு கலர் நாய்க்குட்டி ரெண்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ரெண்டும் இப்போ கும்பாபிஷேகத்துக்கு தினம் சாப்பிட்றதுக்கு வர்றதுக்கு அவங்களும் வருவாங்க. அந்த நாய்க்கு அன்றைக்கி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போனாங்க. அது எங்கள் வீட்டில் இருந்திருந்தால் நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். அது அவங்க வீட்டில் இருக்கிறதுனால இந்த நான் ரெண்டு குட்டிங்களுக்கும் ரெண்டு பப்பீஸுக்கும் அந்த புள்ள, அதுக்கு ஒரு பதிமூணு வயசு இருக்கும். அது அவங்க அம்மாவுது ஒன்று, அவங்க அப்பாவுது ஒன்று, அதோடது ஒன்று, எல்லாம் மூணு மூணு கப்பு எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு ஸ்டைலாக நடந்து போயிட்டுருக்குது. பப்பிக்கு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன புள்ள அது கூட சாப்பிடல, எடுத்துகிட்டு போகுது. நீங்கள் எடுத்துகிட்டு வரலையான்னு கேட்காதீங்க, நானும் அதுக்கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இங்கே இருந்தாலும் நான் அதுக்கு தானே கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் எங்கள் கருவா பாப்பாவுக்கு ஒரு கெட்ட குணம் இருக்குது. இது சாப்பிட்டு விட்டா தான் விஜயும் சிவாவும் சாப்பிடணும். இன்னொரு வெள்ளை ஃப்ரெண்டு வேறு கூப்பிட்டு வந்துருக்குது. நாலு நாய் இருக்குது இப்போ எங்கள் வீட்டில். இது சாப்பிட்டு விட்டுடுச்சுன்னா மட்டும்தான் அவங்க சாப்பிடணும். இதை கூடையை போட்டு கமுத்திட்டு அதுங்களை சாப்பிட சொன்னாலும் அதுங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க. இதை என்னமோ நான் அடிக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கூடைகிட்ட வந்து வந்து குலைக்குதுங்க. அதனால் வந்து இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு கிலோ ஐஸ்கிரீம் கொண்டு வந்து வச்சா கூட எங்கள் கருவா சாப்பிட்ரும். என்ன என்ன ஒரு கவலைன்னா கருவாவுக்கு வந்து இன்னும் கறி கொடுக்கல. அது குட்டி போட்டதுலேருந்து இன்னும் கொடுக்கல. அது மலை கோயில் கும்பாபிஷேகம், அப்புறம் எங்கள் ஊர் கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு அது இன்னும் விரதத்துலேயே இன்னும் இருக்குது. அதனால் ஐஸ்கிரீம் அன்றைக்கி அதுக்கிட்டே என்னை அங்கேயே கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு வந்துட்டேன். அது பெருமையாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தது. எல்லாருமே நல்லா பார்த்துக்குறாங்க எங்கள் ஊரில். இப்போ நாய்க்குட்டி கொடுக்கலன்னு சொல்லி கூட கோவம் தான் படுறாங்களே தவிர யாரும் வேணான்லாம் சொல்ல. ஒரு நாய் அதில் வந்து பெண் நாய், அதில் அது அதுவும் அவங்க பெருமையாக வாங்கிட்டாங்க. அதுவும் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் எங்கள் ஊர்லெல்லாம் இந்த ஆப்ரேஷன்லாம் பரவிட்டு இருக்குது. எங்கள் கருவா பாப்பாவுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்புறம் தம்பி, நான் இன்றைக்கி மத்தியானம் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன். எங்கே அந்த வண்டி எங்கே, அதை சொல்லுங்கள்.